பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வலா உத்வான இல்லா அலல் ஸாலிமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம தஸ்லீமன் கஸீரன் மா பஅத். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, ஜனாசாவை அடக்கியதற்கு பிறகு, மண்ணறையிலே வைத்ததற்கு பிறகு தாமதித்து வருபவர்கள் ஜனாசா தொழுகையை தொழலாமா, தொழுவதின் சட்டம் என்ன என்று கேட்கப்பட்டதற்கு, ஹுக்மு ஸலாத்தி அலல் ஜனாசா பஅத தஃபனிஹா சுன்னத்துன், ஜனாசாவை அடக்கியதற்கு பிறகு ஜனாசாவின் மீது தொழுவது நபி வழி என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஏன்? நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சல்ல அலைஹா பஅத தஃபன், அடக்கியதற்கு பிறகு ஜனாசாவின் மீது ஜனாசா தொழுகை தொழுதிருக்கின்றார்கள். சகோதரர்களே, உங்களுக்கு தெரியும், மஸ்ஜித் நபவியிலே பணிவிடை செய்து கொண்டிருந்த பணிவிடை செய்து கொண்டிருந்த ஒரு மனிதரோ அல்ல ஒரு பெண்ணோ இரவு மரணித்தது. சஹாபாக்கள் இரவோடு இரவாக அடக்கி அடக்கி விட்டார்கள். சுப தொழுகையில் நபிகளார் கேட்டார்கள், அந்த மனிதர் எங்கே அல்ல அந்த பெண் எங்கேன்னு கேட்டார்கள். மரணித்து விட்டார்கள், அடக்கம் செய்து விட்டோம் என்று கூறிய பொழுது நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தனக்கு அறிவிக்காததை குறையாக எடுத்துக்கொள்ளவில்லை. மாற்றமாக துல்லூனி கப்ரஹா கப்ரஹு அல்ல கப்ரஹா, அவருடைய அல்லது அவருடைய கபரை நீங்கள் எனக்கு அறிவியுங்கள், எனக்கு காட்டுங்கள் என்று சொல்லி நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அங்கு சென்று தொழுத வரலாறு சஹீஹான் ரிவாயத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மையத்தை அடக்கம் செய்வதற்கு பின்னால் அந்த ஜனாசாவின் அந்த அடக்கம் செய்யப்பட்டவரின் மீது தொழுவது மார்க்கத்திலே தடையில்லை. தொழுதவர்களும் தொழுதவர்களும் கூட தொழுவதிலும் தடையில்லை. ஒரு விடுத்தமல்ல, இரண்டு மூன்று விடுத்தங்களாக இருந்தாலும் தொழுவது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. பல பிரிவினர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். வந்து ஜனாசாவுக்கும் கபூருக்கு முன்னால் நின்று தொழுகிறார்கள். அதில் இருப்பவர்களும் கலந்து தொழுவதில் மார்க்கத்திலே தடை இல்லை என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் உலமாக்களுடைய எவ்வளவு காலத்துக்கு இவ்வாறு செய்ய முடியும் என்று கேட்டால், உலமாக்களுடைய பிரபல்யமான கருத்து கிட்டத்தட்ட ஒரு மாதங்கள் வரை செய்யலாம் என்று அவர்கள் வரையறுத்து சொல்லியிருக்கிறார்கள். அந்த வரையறைக்கு என்ன ஆதாரம் இருக்கிறது என்பது அல்லாஹு ஆலம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ஜனாசா தொழுகையை தடை செய்யப்பட்ட நேரம் சூரியன் மறைகின்ற பொழுது, சூரியன் உச்சியில் இருக்கின்ற பொழுது, சூரியன் உதயமாகின்ற பொழுது, அசர் தொழுகைக்கு பிறகு, இதெல்லாம் தடை செய்யப்பட்ட நேரங்கள். ஆனால் ஜனாசா தொழுகையை பொறுத்தவரையில் ஒரு காரண தொழுகையாக இருப்பதனால் தஹியத்தில் மஸ்ஜித் அசர் தொழுகைக்கு பிறகு பள்ளியிலே நுழைந்தால் தஹியத்துல் மஸ்ஜித் தொழுவது நபி வழி. அதுபோல ஜனாசா தொழுகையும் அசருக்கு பின்னால் தொழுவதில் தடையில்லை. வல்லாஹு ஆலம் பிஸ்ஸவாப்.